வணக்கம் குட் இன்ஃபோ நேயர்களே. இது நம்ம karaikudi பக்கத்தில் இருக்கக்கூடிய chettinadu அரண்மனை வீடு. இது வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய கட்டடக்கலையினுடைய எடுத்துக்காட்டாக இருக்குது. தமிழ்நாட்டில் இருந்த ஒரு பாரம்பரிய கட்டடக்கலை வீட்டுக்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு இதை பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. இது ஹால், இது மெயின் ஹால். இதில் பாருங்கள், டைல்ஸ் ஃப்ளோரிங், அப்புறம் வந்து உடன் பில்லர்ஸ், எல்லாம் வுட்டு சீலிங்ஸ், எல்லாம் உடன், எல்லாம் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணி ரொம்ப குவாலிட்டியான வுட்டை யூஸ் பண்ணியே பண்ணியிருக்காங்க. எவ்வளோ டெக்கரேஷன் பாருங்கள், அந்த பெயிண்டிங், அந்த டெக்கரேஷன்ஸ். ஹாலு இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து எப்படி இருக்குது, அதுக்கு மேலே வந்து சீலிங்ஸ் எல்லாம் எவ்வளோ டெக்கரேட் பண்ணி பெயிண்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க, டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், அந்த டைல்ஸ் ஃப்ளோரிங்கெல்லாம் அந்த யூரோப்பியன் ஆர்கிடெக்சரை வந்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணியிருக்காங்க போல். இது வந்து முற்றம் சொல்லக்கூடிய அந்த சன்லைட்டு மழையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடிய அளவுக்கு ரொம்ப இயற்கையாக அமைச்சிருக்காங்க. இது வந்து என்ட்ரன்ஸு, இந்த வீட்டோட என்ட்ரன்ஸு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. முன்பகுதி, வீட்டினுடைய முன்பகுதி. இது வந்து ஃப்ரண்ட்லேயே எல்லா வீட்டுக்கும் முன்னாடி உள்ள தலைவாசலுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே அந்த திண்ணைன்னு ஒரு அமைப்பு இருக்கும் நிறையா வீடுகளில் முன்னாடியெல்லாம் பாரம்பரிய அமைப்பில். நன்றி, வணக்கம்.